سبحانه وتعالى قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானிலே எல்லா விஷயங்களையும் சமம்தான் என்று சொல்லுகின்ற பொது போதனைக்கு மத்தியில் ஒரு இடத்தில் இப்படி கேட்கிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அறிந்தவர்களால் இவ்வுலகத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இவ்வுலகத்திலே நடைமுறைப்படுத்தப்படுகின்ற புதிய புதிய விஷயங்கள், மனித சமுதாயத்துக்கு ஏற்படுகின்ற பலன்கள் என்றெல்லாம் யோசிக்கின்ற போது அறிந்தவர்களினுடைய பிரயோஜனம் அதிகம் என்பதை மையப்படுத்தி அறிந்தவர்களும் அறியாமல் இருக்கின்ற சாதாரண மக்களுக்கு மத்தியில ஒரு வேறுபாட்டை அல்லாஹ் இங்கே சொல்லுகின்றான். அந்த அளவிற்கு கல்வியில கவனம் செலுத்துகின்ற இஸ்லாம் எல்லா விதங்களிலும் அதை ஆர்வப்படுத்துகிறது. ஒரு யுத்த களத்திற்கு போகிற போது யார் கையில கொடி கொடுக்க வேண்டும் என்று வந்தால் அங்கே இருக்கக்கூடிய மார்க்க அறிவு நிறைந்தவர்களிடத்தில் அந்த கல்வியை கொடுக்க, அந்த கொடியை கொடுக்க பணிக்கிறது. குரானை மனப்பாடம் பண்ண யார் இருந்தீங்கன்னா அவங்க கையில் கொடியை கொடுங்க. இங்கே நோக்கம் அதுதான், கல்விக்கு ஒரு முக்கியத்துவத்தை தர வேண்டும். காரணம் என்ன? கல்விசால் சமூகம்தான் ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை. அங்கே கல்வியாளர்கள் அதை முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். அப்பதான் அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது பயன் கிடைக்கும். நாம் யோசித்து பார்க்கிறோம், குரானை தொகுத்ததா இருக்கலாம், ஹதீஸை தொகுத்ததா இருக்கலாம், இவைகளெல்லாம் கல்விமான்களுடைய இந்த சமுதாயத்திற்கு செய்யப்பட்ட மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்புகள். இன்றைக்கு நம் சமூகத்தினுடைய நிலையை நாம் சொல்லி தெரிய தேவையில்லை. ஒரு சிறிய ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது, இருபத்தைந்து கோடி பேர் முப்பது கோடி பேர் வாழுகிற இந்தியாவில் சராசரியாக பத்து கோடிக்கு மேலே முஸ்லீம்களுக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்லுது, படிப்பறிவு அற்றவர்கள். அதை விட அதிகரித்து அதனுடைய புள்ளி விவரங்கள் பல்வேறு கணக்கில் வருகிறது. அப்போ முப்பது கோடியில் பதினஞ்சு கோடிக்கு பேருக்கு அவங்களுக்கு படிக்க தெரியாதுன்ற மாதிரியான குற்றச்சாட்டு. இந்த விழுக்காடு என்பது இந்தியாவில் இருக்கிற இன்னும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை விடவும் இது ரொம்ப கீழே போயிருக்கு. அவர்கள் கூட கல்வி அறிவை அதிகம் பெற்றிருக்கிறார்கள். பல ஆண்டுகள் ஒடுக்கப்பட்ட சமூகம்தான், ஆனால் அவர்கள் கல்வியில உயர்ந்திருக்கிறார்கள்.
ஆனால் எண்ணூறு ஆண்டுகள் இஸ்லாத்தை இந்த இந்தியாவை ஆண்டவர்கள், எல்லா விதமான சூழல்களும் கைவர பெற்றவர்கள், வாய்ப்புகள் வசதிகள் ஏறத்தாழ ஓரளவு கனிந்துதான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலகட்டத்தில் இருந்த சூழல்களெல்லாம் கூட பரவாயில்லை. ஆனால் அதற்கு அடுத்து இந்திய முஸ்லிம்களின் கல்வி சார்ந்த சிந்தனைகளில் அவ்வளவு பெரிய பின்னடைவு எப்படி வந்தது? என்னன்னா, குலத்தொழில், தந்தை தொழிலையே மகனும் எடுத்து செய்வது மட்டும்தான் இந்த நாட்டினுடைய அடிப்படை வாழ்வாதாரமாக கருதியதின் விளைவு பள்ளிக்கூடத்திற்கே போகாதவர்கள், அதாவது ஸ்கூல்னு ஒன்று இருக்குன்னே தெரியாதவர்கள் இந்த சமுதாயத்தில் அதிகமாக. அஞ்சாவது படித்து முடிச்சுட்டா அது ஒரு மிகப்பெரிய கலெக்டர் பாஸ் செய்து வந்ததை போல சில மாநிலங்களில் படிப்பு தகுதி கருதப்படுகிறது. காலேஜ், உயர்கல்வி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் கல்வி சார்ந்த சிந்தனைக்கு அதை தேடுகின்ற விஷயத்தில் முஸ்லீம்கள் எவ்வளவு முனைப்பு காட்ட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். சமீபத்தில் அடைய சில ஆய்வுகளில் ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு விஞ்ஞானிக விஞ்ஞானிகள் கூடாரத்திற்குள்ளே முஸ்லிம்கள் வந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தகவலை கேட்கிற போது நாம் மிகப்பெரியதொரு சந்தோஷம் அடைகிறோம். சந்திராயன் த்ரீ என்கின்ற அந்த திட்டத்தில் இன்னும் பிற விஞ்ஞானத்தினுடைய உச்சபட்சமான இருக்கக்கூடிய இஸ்ரோவினுடைய அந்த அறிக்கைகளில் முஸ்லிம் பெண் ஒருவர் இடம்பெற்றிருக்கிறார் என்று கேட்கிற போது நாம் கல்வி சார்ந்த சிந்தனையில் இன்னும் எவ்வளவு தூரம் நாம் கடந்து வர வேண்டும், அதற்குரிய முக்கியத்துவங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இப்னுல் முஹல்லதுன்னு ஒருத்தர் ஸ்பெயின்ல இருந்தார். ஒரு பெரிய மார்க்க அறிஞர் ஸ்பெயின் நாட்டிலே. அவருக்கு அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்திலே பாடம் படிக்க வேண்டும் என்று ஆசை. அவர் ஸ்பெயின்ல இருந்து கப்பல்ல புறப்பட்டு பக்தாதுக்கு வருகிறார். ஈராக் தேசத்தில் இருக்கக்கூடிய பக்தாத், அங்கதான் ஹதரத் அஹமது பின் ஹம்பல் இருக்கிறார்கள். வர்ற வழியில புயல் காத்துல அந்த கப்பல் உடைந்து ஒரு கரையில போய் ஒதுங்கி நின்று விடுகிறது. மூர்ச்சை தெளிந்து அவர் சுய நினைவு வந்தபோது மக்கள்கிட்ட கேட்டார், இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம், இங்கிருந்து பக்தாத் எவ்வளோ தூரம் போகணும்? எட்நூறு கிலோமீட்டர் போக வேண்டும் என்று சொன்ன உடனே அங்கிருந்து அவர் அப்படியே புறப்பட்டு நடந்தே போகிறார். பக்தாதுக்குள்ளே போய் அவர் அமருகிற போது கடுமையான மயக்கம். மக்கள்கிட்ட கேட்டார், நான் வந்து ஸ்பெயின்லேருந்து வர்றேன், பெரிய பயண கஷ்டங்களுக்கு மத்தியில் இப்போது வந்து சேர்ந்திருக்கிறேன். என் நோக்கம் ஒன்றே ஒன்று தான், அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹிடத்துல நான் படிக்க வேண்டும். கொஞ்ச காலம் இருந்து அவர்கிட்ட கல்வியை கற்றுக்கொண்டு நான் ஸ்பெயின் போகணும். அந்த கல்வியின் ஆய்வுக்காக வேண்டித்தான் வந்திருக்கிறான் ஒரு ஆய்வு மாணவன். எனக்கு ஏதாவது ஒன்று வழி சொல்லுங்க என்று கேட்டபோது, நீங்கள் வந்திருக்கிறது ஒரு வித்தியாசமான காலகட்டம், ஒரு சிக்கலான காலகட்டத்தில் வந்திருக்கிறீங்க. அகமது பின் ஹம்பல்டா யாரும் படிக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சட்டம் போட்டு அவருடைய மாணவர்கள் அத்தனை பேரும் துரத்தப்பட்டு அவர் வீட்டு காவலில் இருக்கார். இது எத்தனை வருஷம் நீடிக்கும்னு தெரியாது, நீங்கள் படிக்கிறதெல்லாம் முடியாது, அவர் வீட்டில் இருக்காருன்னு சொன்ன உடனே எங்கே போவதென்று தெரியவில்லை. இவ்வளவு பெரிய முயற்சி வீணாகிவிட்டதே என்று அந்த இப்னுல் முஹல்லத் பல அறிஞர்களிடத்தில் போய் உட்கார்ந்து படிக்கிறார். கடைசியாக அகமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய வீட்டை கண்டுபிடித்தார். எப்படி போகிறது, போனாதான் அங்கே பிரச்சனை இருக்கிறதே. ஒரு யாசகன் போல தன்னை ஒரு பிச்சைக்காரனாக தன்னை உருவெடுத்து கொண்டு தெருக்களெல்லாம் பிச்சை எடுக்கிறார். மக்கள்லாம் திட்ட ஆரம்பிச்சாங்க, ஒரு பதினெட்டு வயசு பையன், நீங்கள் உழைக்கிறதை விட்டுட்டு இப்படியெல்லாம் யாசகம் கேட்டுட்டு இருக்கீங்களே என்றெல்லாம் பேசினார்கள். அவர் பொருட்படுத்தவில்லை. மெல்லமாக அப்படியே அபு ஹதரத் அகமது இப்னு ஹம்பலுடைய வீட்டுக்கு வந்தார். சத்தமாக யாசித்த போது அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி வீட்டுக்கு வெளியே வந்தாங்க. வந்து திருகங்களை போட்ட போது சொன்னார், நான் யாசிப்பவன் அல்ல, நான் கல்வி யாசகன், நான் ரொம்ப தூரத்திலிருந்து வந்திருக்கேன், உங்கள்கிட்ட படிக்க முடியாதுன்ற சூழ்நிலை வந்துருச்சு என்று கேட்டபோது அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லா சூழ்நிலை சரியில்லையே என்றார்கள். அப்போ அந்த இப்னுல் முஹல்லது சொன்னார், ஒவ்வொரு நாளும் யாசகன் போல உங்க வீட்டுக்கு நான் வருவேன், என்ன சில்லறையெல்லாம் இருக்கிற மாதிரி கொடுக்குற மாதிரி உங்கள்கிட்ட இருந்து வாங்குற மாதிரி எதையாவது ஒன்று செய்து கொண்டிருப்பதை போல காட்சி தருவேன். மற்ற நேரங்களில் அதிகாரிகள் இல்லை என்றால் வருகிற போது ஒரு ஹதீஸை நடத்தி அந்த ஹதீஸுக்கான விளக்கத்தை நடத்தி அந்த ஹதீஸிலிருந்து கிடைக்கின்ற சட்டத்திட்டங்களை எனக்கு நீங்கள் விளக்கி விடுங்கள், அது போதும். ஒவ்வொரு நாளும் இப்படி வருகிறேன் என்று அந்த இப்னுல் முஹல்லத் ஒரு யாசகன் போலவே அந்த பக்தாதிலே வாழ்ந்தார். ஒவ்வொரு நாளும் யாசகனை போல ஒரு நேரத்தில் வந்து அவர்களிடம் பாடத்தை படித்து கொண்டு அவர் போய் கொண்டிருந்தார். பல ஆண்டு பாடத்து பல ஆண்டு இப்படி படித்ததின் விளைவு ஸ்பெயின் வரலாற்றிலே மிகப்பெரிய ஆலிம் யார் என்று நாம் படிக்கிற போது இப்னுல் முஹல்லதை நமக்கு எழுதி தருகிறார்கள். கற்ற பாடங்கள் எப்படியான வழிமுறையில் இருந்தது என்பதை நாம் படிக்கிறோம். இப்படி கல்வியை கற்பதற்காக வேண்டி முன்னோர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிகள் தான் சமுதாயத்தை எல்லா வழியிலும் வழிகாட்டிகளாக வைத்தது. நான் சொல்றது ஹிஜ்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு உமையாக்கள் காலம் வருகிற போது எல்லா ஆய்வையும் செய்ய வேண்டும் என்கின்ற நிர்பந்திக்கப்பட்டார்கள். இன்னைக்கு உலகத்தில் எதை தான் நம்ம சொல்றோம், மருத்துவம்ன்றோம். மருத்துவ உலகத்தின் தந்தை யார் என்று நீங்கள் தேடி பாருங்கள். கட்டிடக்கலைன்னு வந்தா கட்டிடக்கலைக்கு தொடக்கமும் அதை ஒரு முறைப்படுத்தி தந்தவர் யாருன்னு படியுங்கள். இன்றைக்கு ரெண்டாயிரம் நூற்றாண்டிலே நாம் யார் யாரோ முன்னிலைப்படுத்தப்பட்டு அந்த அறிஞர்கள் பேர்களை சொல்லுகின்றோம். என் ஆரம்ப காலகட்டத்தில் இதற்கான அடிப்படை ஆய்வுகளை செய்து தந்தவர்கள் முஸ்லிம் அறிஞர்களாக இருக்கிறார்கள். அலி இப்னு சீனா, அவிசென்னா என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய மருத்துவமனை, மருத்துவத்தினுடைய தந்தை அவிசென்னா என்று எழுதியிருக்கிறது. அவிசென்னானா அது என்ன வார்த்தைன்னு தெரியல, இங்கிலீஷ் மாதிரி தெரியுது. அபு அலி சீனாவைத்தான் அவிசென்னா என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். சர்ஜரிகள் என்றாம் இன்றைக்கு வந்திருக்கிறது. அன்றைக்கே மருத்துவத்தினுடைய எல்லா பகுதிகளையும் அவர்கள் பைபிள் என்று சொல்வார்களே, அதுபோல மருத்துவத்தினுடைய பைபிள் எது என்று சொன்னால் அபு அலி சீனா எழுதிய புத்தகம் என்று இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். மருத்துவம் மட்டுமல்ல, பல்வேறு துறைகளை எடுத்து பார்த்தால் அந்த துறையினுடைய மூல முன்னோடிகளாய் முஸ்லிம் அறிஞர்கள் வரலாற்றிலே காட்சி தருகிறார்கள். அவ்வளவு வேகமாக வளர்ந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய கல்வி தாகம், அறிவியல் தாகம், அந்த ஆராய்ச்சி, வான விண்ணியல் ஆய்வுகள், இது எல்லாம் ஏன் முடக்கப்பட்டு விட்டது, ஏன் அதை தொடர்ந்து அது கடைபிடிக்கப்படவில்லை என்று சொன்னால் முஸ்லீம் சமூகத்தில் ஏற்பட்ட கல்வி சார்ந்த விழிப்புணர்வு குறைந்து போனதுதான். அல்லாஹ் அதைத்தான் கேட்கிறான். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களும் அறியாதவர்களும் உங்களிலே சமமாவீர்களா என்ற கேள்வியை கேட்டு கற்குமாறு நம்மை அல்லாஹ் பணிக்கிறான். கல்வி சார்ந்த சமூகமாய் உருவெடுப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹ்.